எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் விடாமுயற்சியுடன் செயல்படுங்கள். நிச்சயம் ஒரு நாள் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நீங்கள் ஒரு காரியத்தை செய்து முடிப்பதற்கு தடையாக அந்த இறைவனே வந்து நின்றாலும் உங்களின் விடாமுயற்சி எல்லா தடைகளையும் தகர்த்து உங்களுக்கான வெற்றியை பெற்றுத்தரும். எப்போதும் தைரியமாக இருங்கள். ஆபத்துகளை கண்டு பயந்துவிட்டு விலகி ஓடாதீர்கள். எப்படிப்பட்ட ஆபத்துகள் வந்தாலும் அவற்றை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் அனுபவத்திற்கு மாற்று என்று இங்கு எதுவும் இல்லவே இல்லை. உனது கனவுகளை நீ நிஜமாக்கிக் கொள்ள தவறினால் மற்றவர்கள் அவர்களுடைய கனவுகளை நிஜமாக்கிக் கொள்ள உன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். நீ கொடுக்கும் உழைப்பு என்றும் உனக்கானதாக இருக்கட்டும். இது சரியாக வருமா வராதா என்று ஒரு செயலை செய்ய துவங்குவதற்கு முன் ஓராயிரம் முறை கூட யோசி, அதில் ஒரு தவறும் இல்லை. ஆனால் செயலில் இறங்கிவிட்டால் எதை பற்றியும் யோசிக்காமல் வெற்றி பெறும் வரை நம்பிக்கையோடு போராடு. நாம் செய்து முடித்துள்ள செயல்கள் மட்டும்தான் நம் புகழை பரப்பும். நாம் பேசிய பேச்சுக்களும் நாம் போட்டு வைத்த திட்டங்களும் அல்ல. சொல்லுக்கு முன் செயலே முக்கியம் என்பதை நினைவில் வையுங்கள். செய்த தவறுகளை தயங்காமல் ஒப்புக்கொள்ள பழகுங்கள். அப்போதுதான் தன்னம்பிக்கை தானாகவே மலரும். தவறுகளை மறைத்தே பழகிக் கொண்டால் சரியானவைகளை நாம் தெரிந்து கொள்ளாமலே நமது வாழ்வை வீணடித்து விடுவோம். இங்கு நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. உனக்குள் இருக்கும் பிரச்சனைகளும் தான். உன்னால் மாற்ற முடியாதது என்று எதுவும் இல்லை. முயன்றால் எல்லாம் உன்னால் முடியக்கூடியதுதான். நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் மனம் போன போக்கில் நீங்கள் போகாதீர்கள். உங்கள் மனதை நீங்கள் வழி நடத்துங்கள். மனதை உங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டாலே நீங்கள் வாழ்க்கையில் உறுதியாக மிகப்பெரிய வெற்றிகளை அடைவீர்கள். உன் மீது மற்றவர்கள் வைக்கும் நம்பிக்கையை விட உன் மீது நீ வைக்கும் நம்பிக்கை மிக பெரியதாக இருக்கட்டும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால்தான் உன்னால் அடுத்தது என்ன செய்ய முடியும் என்று நீ யோசிக்கவே முடியும். இலக்குகளை அடைவதற்கு தெளிவான திட்டங்களை விட அசைக்க முடியாத திடமான நம்பிக்கை நிறைந்த செயல்களே முக்கியம். மறப்பதற்கும் மன்னிப்பதற்கும் துவண்டு விடுவதற்கும் ஒவ்வொன்று இருப்பதைப் போல வாழ்வதற்கும் தேவையான ஒன்று எந்த சூழலிலும் இருக்கத்தான் செய்யும். நாம் தான் அதை கண்டுபிடித்து கைப்பற்றிக் கொண்டு வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ பழகிக் கொள்ள வேண்டும். உன் இலக்குகளை அடைவதற்கு காலதாமதமானால் அதற்காக கவலை கொள்ளாதே. எதற்காகவும் சோர்ந்து விடாமல் உன் இலக்கை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இரு. வெற்றி உறுதியாக ஒரு நாள் உனக்கு கைகூடும். வலிமையே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையையும் நிரந்தரமான பலத்தையும் என்றும் நிலையான புகழையும் பெற்றுத்தரும். பலவீனமோ துன்பத்தையும் துயரத்தையும் மட்டுமே உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு எது தேவை என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். வலிமையோடு வாழ பழகிக் கொண்டால் எல்லா வளங்களையும் பெற்றுக் கொள்வீர்கள். பலவீனத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் துயரத்தில் மட்டுமே உங்களின் வாழ்க்கை கரைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் எந்த பலவீனங்களும் புகுந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை ஏற்கனவே உங்களுக்குள் பலவீனங்கள் இருந்தால் அதை முழுமையாக வெளியேற்றி வலிமையால் உங்களை நிரப்பிக் கொள்ளுங்கள். வட்டம் போட்டு வாழ்வதில் தவறில்லை. ஆனால் அந்த வட்டம் மட்டுமே வாழ்க்கை என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. இந்த உலகம் மிகவும் பெரியது என்பதையும் இந்த உலகில் நீங்கள் அடைந்து கொள்ள நிறையவே இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள்.
எந்த சூழலிலும் சுயமரியாதையோடு இருங்கள். என்னை விட யாரும் உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வதல்ல சுயமரியாதை. நான் யாரையும் விட தாழ்ந்தவன் இல்லை என்று வாழ்ந்து காட்டுவதுதான் சுயமரியாதை. நம்மில் நாமே எழுந்து நிற்பதே உண்மையான சுயமரியாதை. கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, மாறாக கல்தான் காணாமல் போகும். அதுபோல உங்கள் வாழ்வில் விமர்சனங்கள் வந்தால் நீங்கள் கடலாக இருங்கள், வலிகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். வாழ்வில் மகிழ்ச்சியின் அளவை அதிகப்படுத்த வேண்டுமானால் உங்களின் ஆசைகளின் அளவை குறைத்துக் கொண்டுதான் ஆக வேண்டும். ஆசைகளையும் பெருக்கிக் கொண்டு மகிழ்ச்சியாகவும் வாழ்வது என்பது இயலாத காரியம். இப்போதுதான் இன்பம் வந்தது என்று நேற்று வரை சந்தோஷத்தில் இருந்தவர்களுக்கு இன்று துன்பங்கள் தொடர ஆரம்பித்து விடுகிறது. எது வந்தாலும் பரவாயில்லை என்ற மனநிலையுடன் நாளைய பொழுதுக்காக காத்திருங்கள். எப்படியும் காலம் சொல்லும் பதிலைத்தான் நாம் கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். வாழ்வில் நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. எதுவுமே சில காலம்தான். மகிழ்ச்சியான மனதுடனும் சிரித்த முகத்துடனும் வாழ்க்கையை வாழ்ந்து ரசித்து கடந்து செல்ல பழகுங்கள். எது வந்தாலும் போராடி உயர்ந்துவிடும் வித்தையை மட்டும் உன் மனதிற்கு கற்றுக் கொடுத்துவிடு. அது தரும் உத்வேகம் உன்னை கொண்டு செல்லும் வாழ்க்கையின் வெகு உயரம். நீ நினைத்த இலக்கை அடையும் வரை உன் எண்ணங்கள் என்ன என்பதை ஒருபோதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட வீழ்த்த நினைப்பவர்களே அதிகம். அதனால் நீ நினைத்ததை அடையும் வரை அதற்காக நீ எடுக்கும் ஒவ்வொரு நகர்வுகளையும் ரகசியமாக வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஒரு முறை ஒரு எண்ணத்தை நம் மனதில் நினைக்கும் போது அது சாதாரணமான எண்ணம் தான். அதையே அடிக்கடி நினைக்கும் போது நமக்குள் அது தொடர்பான அதிகமான உணர்வுகள் ஏற்படுகின்றன. அதையே ஆழ்ந்து நினைக்கும் போது அதை அடைவதற்கு தேவையான அதிக ஆற்றலும் சக்தியும் நமக்குள் உருவாகின்றன. அதை நோக்கி நீங்கள் உங்கள் உழைப்பை கொஞ்சம் கொடுக்க ஆரம்பித்தாலே அவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நிஜத்தில் நடக்க ஆரம்பித்து விடுகிறது. இதுதான் நமது ஆழ்மன சக்தியின் அற்புதம். அதை சரியாக பயன்படுத்திக் கொண்டு உங்கள் வாழ்வை வெற்றி கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலகின் மிக வலிமையான மனிதரை சந்திக்க விரும்பினால் உங்கள் வீட்டு கண்ணாடி முன் நின்று பாருங்கள். ஆம், உங்களை விட வலிமையானவர் இந்த உலகில் வேறு யாரும் இல்லை. இதை நீங்கள் உறுதியாக நம்புங்கள். இதுவரை நீங்கள் எவ்வளவோ காயங்களையும் வலிகளையும் சுமந்து வந்திருக்கிறீர்கள். இதற்கு மேலும் உங்களை பெரியதாக காயப்படுத்தி பார்க்க இங்கு எதுவும் இல்லை. எதற்காகவும் உங்களை நீங்களே தாழ்வாக நினைப்பதை இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் முடியாதது என்று இந்த உலகில் ஒன்றுமே இல்லை. இறைவனுக்கு நன்றி சொல்ல காரணங்கள் தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு காரணம் தேவைப்பட்டால் இன்றைய புதிய நாளுக்கு முதலில் நன்றி சொல்லுங்கள். உங்களால் இன்றைய நாளை பார்க்க முடிகிறது. உங்களால் நன்றாக சுவாசிக்க முடிகிறது. நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். அதற்காக நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளையும் துவங்கும் போது இறைவனுக்கு நன்றி சொல்லி துவங்குங்கள். அந்த நாள் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் மிகவும் சிறப்பாக அமையும். இன்றைய நாள் இந்த நொடியைப் போல ஒரு நல்ல நேரம் வேறு எதுவும் உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. நீங்கள் செய்ய இருப்பது எதுவாக இருந்தாலும் அதை இன்றே இப்போதே செய்ய தொடங்குங்கள். வாழ்வில் நமக்கு தோன்றும் எல்லா யோசனைகளும் முழு வடிவம் பெற்று வருவதில்லை. அந்த யோசனைகளை செயல்படுத்த நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நகர்விலும் தான் அவை முழுமை பெறுகின்றன. நாம் முதல் அடியை எடுத்து வைக்காமலேயே 100வது அடியை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டு ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் முதல் அடியை எடுத்து வைத்தால் இரண்டாவது அடிக்கான வழி கிடைக்கும். அடுத்த அடியை எடுத்து வைத்தால்தான் அடுத்தடுத்த நகர்வுகளுக்கான வழிகள் கிடைக்கும். நாம் எப்படி நகர்கிறோம் என்பதை பொறுத்துதான் நமது வாழ்க்கை நம்மை நகர்த்தி கொண்டு செல்லும்.
நாளைய வாழ்க்கை உனக்கு கஷ்டம் இல்லாமல் நகர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அதற்காக நீ இந்த நொடியிலிருந்தே கஷ்டப்பட ஆரம்பிக்க வேண்டும். வெற்றி அடைவதற்கு முயற்சிகள் தான் அவசியம். சில சமயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளை விட நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தான் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். மற்றவர்களால் உன் கண்ணீரை துடைக்க மட்டும்தான் முடியும். உன் கண்ணீரை நிறுத்த உன்னால் மட்டும்தான் முடியும். அழும்போதெல்லாம் ஆறுதல் சொல்ல ஆள் இருக்கிறார்கள் என்று அப்படியே இருந்து விடாதே. அடுத்ததை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு. மாற்றம் என்பது ஆரம்பத்தில் கடினமாக தெரியும், நடைமுறையில் மிகவும் குழப்பமானதாகவும் இருக்கும். இறுதியில் அதுவே மிகச் சிறந்ததாக அமையும். மாற்றம் என்ற சொல்லை தவிர இந்த உலகில் அனைத்துமே மாறக்கூடியதுதான். மாற்றம் வருகிறது என்றால் வாழ்வில் முன்னேற்றம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். நாம் அணிந்து கொள்ளும் கண்ணாடி எந்த நிறத்தில் இருக்கின்றதோ நாம் பார்க்கும் உலகம் முழுவதும் அந்த நிறத்தில் தான் நமக்கு காட்சியளிக்கும். அதை போலவே நாம் மகிழ்ச்சியாக இருந்து அதே பார்வையோடு அனைத்தையும் உணர ஆரம்பித்தால் எதிர்மறை என்பதை நாம் உணரவோ அங்கீகாரம் செய்யவோ நம்மால் இயலாது. மேலும் நம்மால் எல்லாவற்றிலும் மகிழ்ச்சியாகவும் வெற்றியாளராகவும் இருக்க முடியும். எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்று நம்புவதற்கு கூட ஒரு அசைக்க முடியாத மன தைரியம் வேண்டும். அந்த தைரியம் இருப்பவர்கள் வாழ்வில் எந்த சூழலிலும் எதற்காகவும் சோர்ந்து போவதே இல்லை. சிகரத்தை அடைவதற்கு என்ன செய்யலாம் என்று சிந்திப்பது தவறில்லை. ஆனால் சிந்தனை மட்டுமே செய்து கொண்டு செயல்படாமல் இருப்பது மிகப்பெரிய தவறு. சிந்தித்துக் கொண்டே இருப்பதால் மட்டும் சிறந்து விளங்கிவிட முடியாது. சிந்தனையை செயல்படுத்தினால் மட்டுமே சிறப்படைய முடியும். உங்களை நீங்கள் மாற்றாமல் உங்கள் வாழ்வில் எந்த மாற்றமும் நிகழாது. முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன்தான் உலகத்தையே மாற்றி அமைக்க தகுதியுடையவன். வாழ்க்கை தினந்தோறும் நமக்கு கொடுக்கும் மாபெரும் முதலீடு நேரம் மட்டும்தான். அதை சரியாக பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் வீணடிப்பதும் அவரவர் கைகளில்தான் உள்ளது. சவால்களை எதிர்கொள்ளும் போதெல்லாம் நமக்கு துணையாக யாரும் இல்லையே என்று ஒருபோதும் வருந்தாதீர்கள். உங்களுக்கு உங்களை விட சிறப்பான துணை இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. எப்போதும் நம்பிக்கையுடன் முன்னேறி செல்லுங்கள். உங்கள் நோக்கம் சரியானதாக இருந்தால் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு துணையாக வந்து நிற்கும். ஆடம்பரம் வந்ததும் ஆணவத்தில் ஆடாதே. ஆண்டவனின் ஆட்டம் ஆரம்பமானால் உன் அஸ்திவாரமே ஆட்டம் கண்டுவிடும். எந்த சூழலிலும் கடந்து வந்த வாழ்க்கையை மட்டும் மறந்து விடாதே. மற்றவர்களோடு ஒருபோதும் நம்பிக்கையற்ற வார்த்தைகளை பேசாதீர்கள். உன்னால் முடியாது, இது உனக்கு சரியாக வராது, நீ இதற்கு தகுதி இல்லை என்று நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு எதிர்மறை வார்த்தைகளும் அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்குள்ளும் எதிர்மறை விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும். மற்றவர்களோடு எப்போதும் நம்பிக்கையோடும் நேர்மறையாகவும் பேச பழகுங்கள். உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு கொடுக்கும் ஒப்பற்ற பரிசு நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகள்தான். எந்த காரணங்களும் இல்லாமல் உங்கள் வாழ்வில் எதுவும் நடப்பதில்லை. உங்கள் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். புரிதல் இல்லாத மனிதனின் வாழ்வுதான் எப்போதும் பிரச்சனைகள் நிறைந்ததாகவே இருக்கும். நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களில் இருந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பக்குவங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். பக்குவம் இல்லாத மனிதனுக்கு உலகில் காண்பதெல்லாம் துன்பமயமாகத்தான் தோன்றும். உழைத்து வாழுங்கள், பிறரது உழைப்பில் வாழ நினைக்காதீர்கள். அது ஒரு நாளும் உங்களுக்கு உயர்வை தராது. உழைப்பு ஒன்றுதான் உங்களுடைய உயர்வுக்கு ஒரே வழி.
ஊக்குவிப்பதற்கு சரியான ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவனால் கூட தேக்கு விற்க முடியும். உங்களோடு இருப்பவர்களை கொஞ்சம் மறு ஆய்வு செய்து பாருங்கள். அவர்கள் நம்மை ஊக்குவிப்பவர்களா அல்லது ஊனப்படுத்துபவர்களா என்று. நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். உங்களின் நிகழ்காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களின் எதிர்காலம் நீங்களே எதிர்பார்க்காத உயரத்தில் உங்களை கொண்டு போய் சேர்த்துவிடும். தெரிந்ததிலிருந்து ஒதுங்கி விடாதே, தெரியாததில் தலையிடவும் செய்யாதே. சில இடங்களில் அதுவே உனக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிடும். உங்களை சுற்றி இருப்பவர்களை நம்புவது தவறில்லை, ஆனால் எல்லாவற்றுக்கும் அவர்களையே நம்பி இருக்காதீர்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். நம் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரைதான் நம் வாழ்க்கை நம் வசம் இருக்கும். சொன்னபடி செய்யத்தான் இங்கு ஆட்கள் இல்லை, ஆனால் கண்டபடி செய்ய நம்மை சுற்றி ஏராளமான ஆட்கள் உண்டு. யாரையும் எளிதில் நம்பி உங்களுடைய எந்த பொறுப்புகளையும் ஒப்படைத்து விடாதீர்கள். எதை செய்வதாக இருந்தாலும் அதை நீங்களே செய்து பழகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய செயல்களை உங்களை விட சிறப்பாகவும் உங்களை விட சரியாகவும் செய்ய உங்களை தவிர வேறு யாராலும் முடியாது. நம்பிக்கை என்பது எந்த சூழலையும் தன்னம்பிக்கையுடன் கையாளும் சக்தியை நமக்கு தரும். நம்பிக்கை என்பது புயலை நிறுத்துவதற்கு இறைவனை நம்புவது அல்ல. புயலே வந்தாலும் நாம் அதை கடந்து செல்லும் போது நம்மை பலம் நிறைந்தவராக ஆக்குவதற்கு இறைவனை நம்புவதுதான் உண்மையான நம்பிக்கை. இறைவனை நம்பினால் வாழ்க்கையில் கடினமானதாக எதுவும் இருக்காது. உங்கள் தன்னம்பிக்கையை நம்பினால் எந்த தடைகளையும் தாண்டி செல்ல முடியாது என்ற எண்ணமே இருக்காது. தேடல்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. அதற்காக தேடி தேடியே உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். உங்களிடம் இருப்பதை அனுபவித்து மகிழ்வதற்கு மறந்துவிட்டால் எதை எதையோ தேடி தேடியே முடிந்துவிடும் இந்த வாழ்க்கை. நீங்கள் சந்திக்கும் வலிகளையும் சில காயங்களையும் ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லுங்கள். அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்யாதீர்கள். வலிகளை ஏற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கை அழகாகும். வாழ்க்கை குறுகியதுதான், ஆனால் மிகவும் அழகானது. ஒவ்வொரு தருணத்தையும் ரசித்து கடந்து செல்ல முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்கள். கிடைத்திருக்கும் இந்த வாழ்வை எப்போதும் ரசனையோடும் மகிழ்ச்சியோடும் வாழுங்கள். அதைவிட வெற்றிகரமான வாழ்க்கை வேறு எதுவும் இல்லை. ஞாயிறு நம்பிக்கை கொள். திங்கள் திட்டமிட்டு தீர்மானம் செய். செவ்வாய் செயலை தொடங்கு. புதன் புத்துணர்ச்சி பெறு. வியாழன் வியர்வை சிந்தி உழை. வெள்ளி வெற்றியை நோக்கி பயணம் செய். சனி சாதித்து முடி. ஒவ்வொரு நாளும் ஓய்வில்லாமல் உழைப்பது மட்டும்தான் வெற்றிக்கான ஒரே வழி. இந்த உலகில் உன்னை பற்றி உனக்கு மட்டும்தான் நன்றாக தெரியும். உன்னை உன்னோடு மட்டுமே ஒப்பிட்டு பார். கண்களை மூடி பயணம் செய்தாலும் உன்னை மட்டுமே நம்பி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. விண்ணை கூட தொட்டுவிட முடியும் உன்னை நீ உறுதியாக நம்பினால். வாழ்வில் உன் சொந்த உழைப்பில் நீ உயர்ந்து காட்டு. பிறரின் உழைப்பில் வாழ்வதில் எந்த பெருமையும் இல்லை. உண்மையில் வாழ்க்கையின் சந்தோஷம் என்பது நமக்கு அமைவது அல்ல, நாமே அமைத்துக் கொள்வதுதான். உன் உழைப்புகள் தோற்றாலும் தொடர்ந்து உழைப்பதில் மட்டும் தோற்றுவிடாதே. உன் தொடர் உழைப்பு நிச்சயம் ஒரு நாள் வலிமையான வெற்றியை உனக்கு பெற்றுத்தரும். தேவையில்லாத எது ஒன்றையும் உன் உடலுக்குள்ளும் மனதுக்குள்ளும் செல்ல அனுமதிக்காதே. பிறகு உன்னிடம் உள்ள உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நீ இழக்க நேரிடும்.
அனைத்தையும் கடந்து போக கற்றுக்கொள். எல்லா காயங்களுக்கும் நீ நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. உன்னுடைய முழு பலத்தினை நீயே அறிந்து கொள்ள விரும்பினால் எதையும் தனியாக நின்று எதிர்க்க பழகிக்கொள். தன்னம்பிக்கையைப் போல் ஒரு நண்பனும் இல்லை, பயத்தைப் போல் ஒரு பகைவனும் இல்லை. வாழ்வில் வெற்றி பெற பகைவனை விலக்கி நண்பனை சேர்த்துக் கொள்ளுங்கள். நீ முன்னேறி மேலே செல்ல செல்ல உன் காதுகளை மூடிக்கொள். இல்லை என்றால் உன் காதில் விழும் எதிர்மறையான வார்த்தைகளாலேயே நீ கீழே வீழ்ந்து விடுவாய். கண்டதையும் நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை விட நம்முடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டாலே போதும், வாழ்வில் எல்லாமே நமக்கு கைகூடும். வாழ்க்கை சில சமயம் நாம் விரும்புவதை தருவதில்லை. நாம் அதற்கு தகுதியானவர் இல்லை என்பதற்காக அல்ல, நம் தகுதிக்கு அது சிறந்தது இல்லை என்பதாக கூட இருக்கலாம். எதற்காகவும் பதற்றப்படாதீர்கள். மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் 100 குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் காயும் கனியாகும். உடைந்து போக 1000 காரணங்கள் உண்டு. ஆனால் உயர்ந்து வர ஒரே ஒரு வழிதான் உண்டு, தன்னம்பிக்கை. உன்னால் முடியும் என்று முன்னேறினால் நிச்சயம் ஒரு நாள் விடியும். எது ஒன்றையும் தொடங்கும் போது தவறாகிவிடுமோ என்ற நமது எண்ணம்தான் பல வாய்ப்புகளை தவறிப்போக வைத்து விடுகிறது. உங்கள் வாழ்க்கை பயணத்தில் அவமானங்களை சந்திக்க நேர்ந்தால் அதற்காக வருந்தாதீர்கள். அவமானங்களை சகித்துக் கொண்டு சாதிப்பவன்தான் ஒரு நாள் அனைவருக்குமான அடையாளமாக உயர்ந்து நிற்பான். வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு வலிகளும் நமக்கு மிகச்சிறந்த ஆசிரியர்கள்தான். நம் வாழ்க்கையை சரியாக வாழ கற்றுக் கொடுப்பதால். நீங்கள் செய்கின்ற செயல்களில் உங்களின் முழு கவனத்தை செலுத்தினால் அடுத்தவர்களை குறை கூற உங்களுக்கு நேரமும் இருக்காது, மனமும் விரும்பாது. உண்மையில் மகிழ்ச்சி என்பது மற்றவர்களிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வதில் இல்லை, உங்களிடமிருந்து மற்றவர்களுக்கு கொடுப்பதில் தான் இருக்கிறது. நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு காரியத்தையும் ஆரவாரம் இல்லாமல் மௌனமாய் ரகசியமாய் செய்து முடியுங்கள். தேவையில்லாமல் அதனை குறித்து விளம்பரப்படுத்துவதால் விதவிதமான தொல்லைகளும் இடையூறுகளும் உங்களிடம் வந்து கொண்டே இருக்கும் என்பதை நினைவில் வையுங்கள். மற்றவர்களின் தவறை சுட்டிக்காட்டாமல் அடிமையாக வாழ்வதை விட துணிவுடன் மற்றவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டிவிட்டு அவர்களுக்கு எதிரியாக வாழ்வதே சிறந்தது. எவன் ஒருவன் தனக்குத்தானே மனக்கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்கிறானோ அவனே முழு சுதந்திரமான மனிதன். வெற்றியை விட மிகப்பெரிய விஷயம் ஒன்று உண்டு. அதுதான் எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வது. யாரையும் முழுவதும் சார்ந்திருக்காதீர்கள். காலம் மாறும்போது நீங்கள் கைவிடப்பட்டால் கலங்கிப் போவீர்கள். யாரையும் நம்பி வாழாதீர்கள். உங்களை மட்டுமே நம்பி வாழ பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க ஒரு சிறு தருணம் கிடைத்தால் கூட அதை தவற விடாதீர்கள். அந்த தருணங்கள் கை நழுவி போனால் திரும்பவும் கிடைக்காது. மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது, வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. எப்போதும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடி. தாமதங்கள் தான் சில நேரங்களில் நம் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். இந்த உலகில் உங்களை யார் கைவிட்டாலும் நீங்கள் உறுதியாக நம்பும் உங்களின் தன்னம்பிக்கை உங்களை ஒரு நாளும் கைவிடாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.